மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய திமுகவும் அதன் பொய்யான வாக்குறுதிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இப்போ நடக்கிற எம்பி எலெக்ஷனுக்காக அவங்க கொடுத்துருக்கிற வாக்குறுதிகள் பற்றி நான் சொல்லலை. இதுக்கு முன்னாடி நடந்த எம்எல்ஏ எலெக்ஷனில் ரெண்டு மூணு வருஷமாக ஆண்டுகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்து வின் பண்ணிட்டு வந்து உட்காந்து எந்த வாக்குறுதிகளும் நிறைவேற்றாமல் இருக்கிற அதனுடைய வாக்குறுதிகள் பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, இப்போ அவங்க நிறைய வாக்குறுதிகள் வந்து கொடுத்துருந்தாங்க. எம்எல்ஏ எலெக்ஷனில் நிறைய வாக்குறுதிகள் கொடுத்துருந்தாங்க. அதை நம்பி தான் மக்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஓட்டு போட்டாங்க. ஏன்னா இவங்க ஒரு நாடக கம்பெனி. நான் முன்னத்த வீடியோவில் சொன்ன மாதிரி இது ஒரு நாடக கம்பெனி. இந்த மாதிரி நாடகம்லாம் கிரியேட் பண்ணி தான் இவங்க வந்து மக்களிடம் வந்து ஓட்டு வாங்கிட்டு இருக்காங்க. அது வருஷம் வருஷம் நடந்துட்டு தான் இருக்குது. அவங்களுடைய ஓட்டு எல்லாமே இந்த மாதிரி ஒரு ட்ராமா பண்ணி வர ஓட்டுகள் தான் வந்து திமுகவுக்கு அதிகமாக இருந்துகிட்ருக்கு. எந்த ஒரு வாக்குறுதிகளும் வந்து நிறைவேற்றாமல் தான் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய உடன்பிறப்புகளே வந்து நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வர வீடியோக்கள்லாம் பார்த்தீங்கன்னா, எம்பி எலெக்ஷனில் வேட்பாளர் வந்து கே ஊருக்குள்ளே போய் ஓட்டு கேட்கும்போது அவங்களுடைய அதாவது சொந்த கட்சிக்காரர்களே வந்து கேள்வி கேட்ட வண்ணமாக தான் இருந்துகிட்ருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்க எந்த ஒரு வாக்குறுதிகளும் வந்து நிறைவேற்றாமல் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் வந்து நிறைவேற்றாமல் தான் இருக்காங்க இந்த திமுக ஆட்சியில். என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க, இந்த ஆயிரம் ரூபாய் மேட்ரு வந்து எல்லாத்துக்குமே தெரியும். ஆயிரம் ரூபாய் வந்து ஃபஸ்ட்டு அவங்க வாக்குறுதிகள் வந்து கொடுக்கும்போது எல்லா லேடிஸ்க்கும் வந்து ஆயிரம் ரூபாய் தரதா தான் சொல்லி வாக்குறுதிகள் வந்து கொடுத்தாங்க. ஆனால் இப்போ வந்து அந்த வாக்குறுதிகள் வந்து நான் இது அதிகமாக எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பல, இருந்தாலும் நான் சொல்கிறேன். ஆயிரம் ரூபாய் பணம் எப்படி சொல்ல வரேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இவங்க சொல்லும்போது எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தரேன்னு தான் சொல்லி சொன்னாங்க, ஓட்டு கேட்டாங்க. ஆனால் வந்து யாருக்கும் தர கிடையாது, முக்கால்வாசி பேருக்கு தரல. அவங்களோட சொந்த கட்சிக்காரருக்கே அவங்க வந்து ஆயிரம் ரூபாய் தர முடியல. அப்புறம் எங்கே மற்றவங்களுக்குலாம் இவங்க வந்து பணத்தை ஆயிரம் ஆயிரம் ரூபாய் எடுத்து தர போகிறாங்க சொல்லுங்கள்? என்னமோ இவங்க அப்பா அப்பாவுடைய சொத்தெல்லாம் எடுத்து தர மாதிரி இவங்க வந்து வாக்குறுதிகள்லாம் கொடுத்தாங்க. கடைசி வரைக்கும் அந்த ஆயிரம் ரூபாய் யாருக்கும் போய் சேரல. ரெண்டாவது இலவச பேருந்து. அந்த இலவச பேருந்து உங்கள் மனசாட்சி தட்டு சொல்லுங்கள், யாருக்காவது அந்த இலவச பேருந்து பயன்படுதா அப்படின்ட்டு? கண்டிப்பாக கிடையவே கிடையாது. பயன்பட எந்த பேருந்தும் ரொம்ப அர்ஜென்ட்டு, அவன் சாவர நிலமையில இருந்தால் கூட அந்த பேருந்து நிற்கிறது கிடையாது. ஏன்னா ஓசி, நம்ம திமுக அமைச்சர் யாராவது சொன்னாங்க தெரியுங்களா, நம்ம என்ன பொன்முடி, ஓசி ஓசி அந்த அந்த நிலமை. ஏன்னா கை காட்டினா ஓசி, ஏன்னா ஓசியில் வராங்கல்ல, எதுக்கு நிப்பாட்டணும் அப்படின்ட்டு. ஏன்னா கிராமத்து சைடு நிறைய அந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்க. நிறைய வந்து பேருந்துகள் வரதே கிடையாது. ஒரு அர்ஜென்ட்டு ரொம்ப வந்து உயிர் போல நிலமையில ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னாலும் அந்த மகளிர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, லிஃப்ட் கேட்டு தான் போகிறாங்க. அந்த நிலைமைக்கு வந்து தள்ள தள்ளப்பட்டுட்டாங்க மகளிர்கள். ஏன்னா இதனால் நீங்கள் ஓசி, அதான் நீங்கள் சொன்ன மாதிரி ஓசி கொடுத்ததுனால அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த இல்லம் தேடி கல்வி அப்படின்னு சொன்னாங்க தெரியுங்களா, இல்லம் தேடி கல்வி அது எத்தனை ஊரில் இன்னும் நடந்துகிட்ருக்கு சொல்லுங்கள்? இல்லம் தேடி கல்வி அப்படின்னு இன்னும் இருக்கா?
உங்கள் சைடில் உங்கள் ஊரில் என்ன நடந்துகிட்ருக்கா? பதில் சொல்லுங்கள். கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. எனக்கு தெரிஞ்சு அது ஒரு மூணு மாதமாக நாலு மாதமாக நடந்துச்சு. அந்த இல்லம் தேடி கல்விங்கிறது நடந்துச்சு, இல்லைன்னா சொல்ல. ஆனால் அதுக்கப்புறம் அந்த இல்லம் தேடி கல்வியெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு ஒரு பட்ஜெட் வந்து ஒதுக்கியிருப்பாங்க. நாங்கள் இல்லம் தேடி கல்வி கொண்டு வந்தோம், அதாவது வந்து குழந்தைங்கள் வளர்ச்சிக்காக நாங்கள் டெவலப் பண்ணுறோம் அப்படிலாம் கொண்டு வந்தாங்க. அதுவும் ஒன்றும் கிடையாது. அந்த இல்லம் தேடி கல்வியும் இழுத்தி பால் ஊற்றி மூடிட்டாங்க. கவர்மெண்ட் வேலையில் சம வேலை சம ஊதியம் அப்படின்னு வந்து சொன்னாங்க தெரியுங்களா? ஏன்னா இந்த கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து திமுக ஆட்சியை வந்து கொடி பிடிச்சிட்டு இருந்தாங்க ஒரு காலத்தில். அதாவது இந்த கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்க தான் திமுக ஆட்சி பெருசாக வந்து கொடி பிடிச்சாங்க. ஏன்னா அவங்க வந்தால் தான் எங்களுக்கு நல்லா சிறப்பாக செய்வாங்க. இந்த ஆட்சியில் நல்லா சிறப்பாக வச்சு செஞ்சு விட்டாங்க. ஏன்னா அவங்களெல்லாம் நிறைய வந்து இப்போ இந்த கோவிட் காலத்துலலாம் வந்து டாக்டர் ஆகட்டும் செவிலியர்கள் ஆகட்டும் நிறைய வந்து அவங்க அவங்க தான் நிறைய கஷ்டப்பட்டாங்க. அவங்களுக்கும் வந்து இன்னும் எந்த பர்மனெண்ட்டும் போடல. நாங்கள் வந்தோடனே எல்லாத்தையும் கொடி நெட்டு க கொடி பிடிச்சிருவோம், நெட்டு கொடி பிடிச்சிருவோம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஏன்னா அவங்களுக்கும் ஒன்றும் செய்யலை. ஆனால் அவங்களும் நிறைய போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஆசிரியர்கள், இவங்களுக்கு பெரும்பாலும் ஆசிரியர்கள் தான் சப்போர்ட்டாக நிற்பாங்க. ஆசிரியர்களே இந்த டைம் வந்து ரொம்ப அனுபவ அதாவது வந்து ரொம்ப அனுபவிச்சுட்டாங்க. இந்த கவர்மெண்ட் கவர்மெண்ட்னால ரொம்ப அனுபவிச்சுட்டாங்க இந்த ஆசிரியர்கள் பெருமக்கள். ஏன்னா நிறைய பேர்த்த இன்னும் வந்து சொன்ன வாக்குறுதிகள் வந்து அவங்க சொன்ன வாக்குறுதிகள் தான் வந்து கேட்டாங்க. நீங்கள் சொன்னீங்களே செஞ்சீங்களா அப்படின்னு மட்டும் தான் கேட்டாங்க. அதுக்கே வந்து இந்த ஆசிரியர்களை வச்சு நல்லா செஞ்சு விட்டுட்டாங்க இந்த கவர்மெண்ட்டு. இவங்க கொடுத்த வாக்குறுதிகள் நான் சொல்லலை, இதுக்கு முன்னாடி நடந்துட்டு இருந்தது நம்மளுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு ஸ்கூல்லேயாகட்டும் காலேஜ்லேயாகட்டும் லேப்டாப்னு ஒரு அருமையான திட்டத்தை வந்து அம்மா தொடங்கி வச்சாங்க. அருமையான லேப்டாப்பு இப்போ எனக்கெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த லேப்டாப் தான். இந்த லேப்டாப் வந்து எனக்கு வந்து நான் காலேஜ் முடிக்கும்போது கொடுத்துருந்தாங்க ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இந்த லேப்டாப் வந்து இன்னும் எந்த ஒரு மிஸ்டேக்கும் வரலைங்க. இந்த லேப்டாப்பு எந்த ஒரு சர்வீஸ் சென்டரும் கொண்டு போகல. இதுதான் எனக்கு சோறு போட்டுருக்கு. இந்த லேப்டாப் தான் எனக்கு சோறு போட்டுட்ருக்கு. உண்மையாலுமே அவ்வளோ அருமையாக இருக்குங்க இந்த லேப்டாப்பு. இந்த இது மூலிமா தான் நான் வேலையவே வந்து கற்றுக்கிட்டேன். நிறைய வேலை வந்து நான் வாங்கிட்டு இருக்கேன். ஏன்னா அப்போ என்கிட்ட வந்து காசு கிடையாது, நான் வாங்குற அளவுக்கு, அந்த அளவுக்கு லேப்டாப் வாங்குற அளவுக்கு நான் பெரிய ஆளும் கிடையாது. ஆனால் அந் அப்போ கொடுக்கும்போது நானே யோசிச்சேன், இந்த லேப்டாப் எத்தனை நாளைக்கிட்டா தாங்க போகுது அப்படின்னு. ஆனால் இந்த லேப்டாப் தான் உண்மையாலுமே நல்ல தரமாக இருக்குது. ஏன்னா இதெல்லாம் வந்து வாங்கி அனுபவிச்ச எங்களுக்கு தாங்க தெரியும் லேப்டாப்போட தரத்தையும் அதனுடைய அந்த ஒர்க் பண்ணுற ஸ்டைலையும். அருமையாக இருக்குங்க இந்த லேப்டாப்பு. இந்த லேப்டாப் திட்டத்தையும் இழுத்தி ஊ மூடி சங்கூதிட்டீங்க. எந்த ஸ்டூடெண்ட்டுக்காவது உங்கள் ஆட்சியில் ஏதாவது லேப்டாப் கொடுத்துருக்கீங்களா? அப்படியே கொடுத்துருந்தாலும் அது தரமற்றதாக தான் கொடுத்துருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு கொடுக்கலன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு தரமான லேப்டாப்பு என்னுடைய இதில் நான் பார்த்ததே கிடையாது. அதுவும் வந்து இலவசமாக கொடுத்த லேப்டாப், அம்மா வந்து இலவசமாக நம்மளோட ஸ்டூடெண்ட் வந்து பயன்பெறட்டும் அப்படின்னு கொடுத்த லேப்டாப் அருமையாக இருக்குங்க. இப்போ தான் நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கீங்களே டேபு தரோம், அதை தரோம், இதை தரோம், ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்திருக்கீங்களா? நம்ம கல்வி அமைச்சர் வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க, நாங்கள் டேப்பு தரோம், அதை தரோம், இதை தரோம். இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்லாம் படித்து முடித்து கல்யாணம் பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறம் தான் நீங்கள் தருவீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மூணு வருஷம் ஆச்சு, ஒரு ஒரு ஏதாவது ஸ்டெப் எடுத்திருக்கீங்களா? கேட்டால் நாங்கள் வந்து ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கோம், அதை பண்ணிகிட்ருக்கோம், இதை பண்ணிகிட்ருக்கோம், கதை தான் விட்டுட்ருக்கீங்க. அதுக்கு அடுத்தது இந்த அம்மா உணவுன்னு ஒன்று இருந்துச்சு பார்த்தீங்களா?
அம்மா உணவகம் எவ்வளோ அருமையான திட்டம். அந்த அம்மா உணவகத்துக்கும் முக்கால்வாசி இழுத்து மூடி சங்கு ஊதிட்டீங்க. நாங்கள்லாம் வந்து காலேஜ் படிக்கும்போது எங்கள் ரூமில் ஒரு பத்து பேர் இருப்பாங்க. பத்து பேரும் காலையிலையும் சரி மதியமும் சரி அந்த அம்மா உணவகத்துக்கு தான் போய் சாப்பிடுவோம். ஆனால் இப்போ வந்து முக்கால்வாசி பக்கம் அம்மா உணவகமே காணோம். எங்கே இருக்குது அப்படின்னு தேடிட்டு போகிற நிலைமைக்கு பண்ணிட்டீங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வராட்டியும் பரவாயில்ல, நல்ல திட்டங்கள் கொண்டு வராட்டியும் பரவாயில்ல, இறந்த திட்டத்தை வந்து இழுத்து மூடி சங்கு ஊதாமல் இருந்தீங்கன்னா பரவாயில்ல. எப்படியும் இந்த ஆட்சி வந்து உங்களுக்கு சங்கு ஊதிட்டாங்க. இந்த டைமோட உங்களுக்கு சங்கு ஊதிட்டாங்க. ஏன்னா நம்மளுடைய மகளிர் சாபம் வந்து உங்களை சும்மா விடாது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூரில் வந்து ஓட்டு கேட்க போயிருக்காங்க. வேட்பாளரோ இல்லை மற்ற யாருமே போகல, சாதாரண உங்களுடைய கட்சி தொண்டர்கள் வந்து போயிருக்காங்க. அதுக்கு ஒரு அம்மா வந்து நீங்கள் இந்த டைம் தோற்று தான் போவீங்க அப்படின்னு சாபமே விட்டுருச்சு. என்ன காரணம் அப்படின்னா, எம்எல்ஏவோ எம்பியோ வந்து தொகுதி பக்கம் வரதை பற்றி அந்த அம்மா சொல்ல, சாதாரண கவுன்சிலர் வரதில்லையாம்மா. உங்கள் திமுகவில் வின் பண்ணால் இதுதான் நிலைமை. சாதாரண கவுன்சிலர் அந்த பக்கம் எட்டி பார்க்கலையாமா. அந்த அம்மா சாபமே விட்டுருச்சு, நீங்கள் தோற்று தான் போவீங்க, எதுக்கு இங்கே வரீங்க அப்படின்னு சொல்லி சாபமே விட்டுருச்சு. இதுக்கு மேலே வந்து எப்படி தான் நீங்கள் வின் பண்ண போகிறீங்களோ தெரில. ஏன்னா மகளிர் சாபம் சும்மா விடாது உங்களையெல்லாம்.
ஒரு நாயா ஜெயிக்கலைன்னா ஒரு நாயா, என்னைக்கு ஒரே மாதிரி இருக்கணும் மனுஷங்கன்னா. இன்னைக்கு தானே நாளைக்கு தோத்துருவாங்க இவங்க. அப்ப என்ன பண்ணுவாங்களாமா? யார் வீட்டு போவாங்களாமா? இங்க தானே வருவாங்க.
கண்டிப்பாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள் சாபம் வந்து உங்களை சும்மாவே விடாது. பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்து பொய்யாவே வந்து ஓட்டை வாங்கிட்டு, ஏன்னா நீங்கள் முக்கால்வாசி இதை கொடுத்து தான் வாங்கிட்டு இருக்கீங்க ஓட்டு. மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், இது இல்லாமல் உங்கள் சைடில் வேலை செய்தான்ட்டு. ஏன்னா ஈரோடு இடை இடைத்தேர்தல்லாம் நாங்கள்லாம் பார்த்துருக்குங்க, எவ்வளோ வந்து அப்படியே பூந்து விளையாண்டுச்சு அப்படின்னு. அதாவது வந்து கொலுசாமா என்னென்னமோ வந்து கொடுத்தாங்கங்க, அதெல்லாம் பூந்து விளையாண்டுச்சு. ஒவ்வொரு வீட்லேயும் அதை பெருமையாக வேறு காட்டினாங்க, இதெல்லாம் வந்து எங்களுக்கு D M K கொடுத்தாங்க அப்படின்ட்டு. அதெல்லாம் மணி கொடுத்து தாங்க நீங்கள் எல்லா பக்கமும் வின் பண்ணிகிட்ருக்கீங்க. எந்த டைமும் அது உங்ககிட்ட, அதாவது மக்களிடம் வந்து அது நடக்கவே நடக்காது. மக்கள்லாம் வந்து விழிப்புணர்வோடு இருக்காங்க. அதனால தான் உங்கள் வேட்பாளர்கள் எங்கே போனாலும் திரும்பி வந்த வண்ணமாகவே இருந்துகிட்டு இருக்காங்க. அதனால் இந்த டைம் வந்து அந்த பருப்பு மக்களிடம் வந்து வேகாது. எல்லா மக்களும் வந்து விழித்து கொண்டார்கள். நம் நம் ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் நம் எடப்பாடியாரை அரியணை ஏறும் வரை. நன்றி, வணக்கம்.